ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நிஷா வந்து ரொம்ப நாள் கழித்து ஆட்டுக்கறி வாங்கிட்டு வந்திருக்கா. ஆட்டுக்கறி சமையல் தான் இன்றைக்கி. உங்கள் வீட்டில் என்ன சமையல்னு சொல்லுங்கள். புரட்டாசி மாதம் விளக்கமே
பேசுறது வாய்க்குள்ளேயே உனக்கே கேட்குற மாதிரி இருக்கு.
மூக்கு அடைச்சிருக்குடி.
சொல்லுவீல என்ன மட்டும் இப்போ எப்படி இருப்ப உனக்கு?
எனக்கு ஒன்றுமே எப்படியுமே இல்லையே, எனக்கு எதுக்கு இப்படி இருக்குது?
ஏன்
புரட்டாசி மாதம் விலை கம்மியாக இருந்திருக்குமே.
விலை கம்மியாக இல்லை, அதே விலை தான்.
ஆ
புரட்டாசி இல்லாமல் இருந்தால் தான் ஆடு நல்லா நிறைய வெட்டுவாங்களாம், ஆட்டுக்கால்லாம் கிடைக்குமா.
ஆ
இது இல்லைன்னு புரட்டாசினால விலை.
இது கால் கிலோ கூட இருக்காது போல இருக்குது. நம்ம அன்னைக்கு வாங்கினதே நிறையா இருந்துச்சு.
அது வெறும் குடலு, இது கறி.
வெறும் கறியாக தான் இருக்குது.
இந்த மாதிரி இதெல்லாம் கறி.
Super super. பிள்ளைங்க மட்டும்தான் சாப்பிட்ணும், சரியா?
நீ என்னத்துக்கு பீயவா?
குழம்பு மட்டும்தான் ஊற்றிக்குவேன். பிள்ளைங்க தான் சாப்பிட்ணும், வளர்கிற பிள்ளைங்க. ஓகே, உங்கள் வீட்டில் என்னென்ன சாப்பாடுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வேறு என்ன சார்?
வீட்டில் கொஞ்சம் செஞ்சாலும் ஆளுக்கு ஒரு ஒரு துண்டு சாப்பிட்டாலும் சாப்பிடுவாங்க.
ஒரு துண்டும் வேணாம், ஒரு வேஸ்ட்டையும் வேணாம், பிள்ளைங்க தான் சாப்பிட்ணும்.
ஐயோ நக்கல். அப்புறமா
ம், அப்புறமா சரி, பொறுமையாக உட்காந்து. ஓகே, கொழுப்பெல்லாம் எடுத்து போடாத, அப்படியே போடு, கொழுப்பெல்லாம் போடு. கீழே கீழே வரிச்சு எல்லாத்தையும் பிச்சு பிச்சு வீசாத.
கீழே போடல அத்தை, முடியா இருக்கு கருப்பு.
முடியெல்லாம் இல்லை அதில், முடியும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இங்க பாரு, இது என்ன என்னது?
கொழுப்பெல்லாம் பிச்சு பிச்சு வீசிக்கிட்டு இருக்கு. ஆ, ஆட்டுக்கறியில் கொழுப்பு தான் நல்லாயிருக்கும். சரி, okay, bye bye bye. Subscribe பண்ணுங்கள் நிஷாவோட சேனலை. பாய்.